இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மோடிஃபை பாரில் இருக்கிற மிரர். மிரர் வந்து பிக் பிக் பாயிண்டை வச்சு எப்படி மிரர் பண்ணுறது, அதே மாதிரி ட்ரா பண்ணி எப்படி மிரர் பண்ணுறது. இந்த சிம்போல் வந்து பிக் பாயிண்ட், இது வந்து ட்ரா. இதெல்லாம் வந்து மிரருக்குரிய ஷார்ட்கட் வந்து எம்எம் அடிச்சிங்கன்னா மிரருக்குரிய ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு இதில் வச்சு செய்யலாம், அல்லது லெவல் ஒன்னுக்கு போங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான். இதில் வந்து நீங்கள் இந்த டோரை வந்து இந்த டோர் கம்போனனை வந்து மிரர் பண்ண நினைக்கிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அதை செலக்ட் பண்ணணும். எதை மிரர் பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இது சிங்கிளாவோ மல்டிபிளாவோ செய்யலாம். நான் இப்போ சிங்கிளாக செய்கிறேன். அதை அந்த கம்போனனை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது மிரர் போனீங்கன்னு சொன்னால் இப்போ கேட்கும் வந்து select the axis of the reflection. எதை வச்சு இது மிரர் ஆகணும், எனக்கு இந்த போலை வச்சு மிரர் ஆகணும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஓகே. அடுத்து நெக்ஸ்ட் வந்து இந்த டோர் வந்து எனக்கு இதை வந்து சென்டராக வச்சு, அதாவது இங்கால எந்த ரூமுக்கு மிரர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நினச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து எந்த ஆப்ஜெக்டை வந்து நீங்கள் மிரர் பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணணும். நான் இதை செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து மிரர் பிக் பாயிண்ட் மிரரை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எதை வச்சு நீங்கள் இதை மிரர் பண்ண போகிறீங்கன்னா இந்த வாலை வச்சு நான் இங்கே மிரர் பண்ண போகிறேன். நான் ஓகே. அடுத்து வந்து இந்த டோரை செய்கிறோம். ஃபஸ்ட்டுக்கு அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து மிரர், அதுக்கு பிறகு எதை வச்சு அதை மிரர் ஆகணுமோ அதை கிளிக் பண்ணணும்னா ஓகே. இப்போ த்ரீ டி செக் பண்ணி பாருங்க. ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ரா பண்ணுறது. ஒரு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிட்டு அதை எப்படி ட்ரா பண்ணி மிரர் பண்ணுறது. நான் இதை டிலீட் பண்ணுறேன், டிலீட், இதையும் டிலீட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த டோரை செலக்ட் பண்ணுறேன். அடுத்தது வந்து மிரர் ட்ரா, அதுக்கு வந்து டிஎம் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது எதை வச்சு மிரர் ஆகணும். உதாரணத்துக்கு எனக்கு இதிலிருந்து ஒரு அடி ஆறு இஞ்சி தள்ளி மிரர் ஆகணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் வந்து ஃபினிஷ் கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இது ரெண்டாவது ஆப்ஷன். அதே மாதிரி இந்த டோர் முதல்ல ஃபஸ்ட்டுக்கு மிரர் பண்ணுற அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மிரர் ட்ரா ட்ரா பண்ணுறதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த வாலில் பேஸ் பண்ணி தான் இது மிரர் ஆகணும்னு சொன்னீங்கன்னா இதில் கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிக் நான் ஓகே. அதே மாதிரி இந்த ஏதாவது ஒரு விண்டோ, இந்த விண்டோ கிளிக் பண்ணிவிட்டு மிரர் பண்ண போகிறேன். இவ்விடத்துல வச்சு எனக்கு மிரர் ஆகும். ஓகே, இது ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த டோர், இந்த டோர் மிரர் ஆகணும். முதல்ல ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிடணும், அதுக்கு பிறகு ட்ரா பண்ணுறது. இது சென்டரில் வச்சிங்கன்னு சொன்னாலும் சரி, நான் லெஃப்ட் அடியிலேருந்து ஓகே. இப்போ த்ரீ டி வியூவில் செக் பண்ணி பாருங்கள். நான் ஓகே, நான் ஓகே. அடுத்து வந்து நம்ம இதில் ரெண்டு ஆப்ஷன் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து மாடிஃபை பாரில் இருக்கிற மிரர், மிரரில் வந்து பிக் பாயிண்டை பேஸ் பண்ணி செய்கிறது. அடுத்தது ரோ ட்ரோ பண்ணி செய்கிறது. அடுத்து நெக்ஸ்ட் இன்னும் நிறைய ஆப்ஜெக்டை பயன்படுத்தலாம். கம்போனன்ட், டோர், விண்டோ, அதே மாதிரி ஃபேன் லைட், அதே மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் மிரர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ டி வியூ போகிறேன். இதை நான் ஃப்ரண்ட் எலிவேஷனில் வைக்கிறேன். எதை நம்ம செலக்ட் பண்ணுறோமோ ஃபுல்லாகவே ஒரு ஆப்ஜெக்டே செலக்ட் பண்ணலாம், மல்டிபிள் ஆப்ஜெக்ட்டும் செலக்ட் பண்ணலாம். நான் மல்டிபிள் கிளிக் பண்ணுறேன். ஓகே, இவ்வளவு. இது எனக்கு ஃபுல்லாக மிரர் ஆகணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் மிரர் போயிட்டு இங்கே அடுத்தது நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் லைனில் வச்சு தான் மிரர் பண்ணுவீங்க. அதுக்கு முதல் நான் இதுக்கு இந்த ஆப்ஷனுக்கு வரேன், மிரர் ட்ரோ எக்ஸஸ். இதை வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் இருக்கும். ஏதாவது ஒரு எலிவேஷன், ஈஸ்ட் எலிவேஷன், ஓகே. இவ்வளோதான் மிரர் பண்ணுறேன். மிரர் பண்ணிட்டு இதை ட்ரா பண்ணுறேன். எனக்கு இதே மாதிரி ஒரு டூப்ளிகேட் இங்கே சைட் தேவை. நான் ஓகே, இதை த்ரீ டி வியூவில் செக் பண்ணி பாருங்கள். மிரர்ன்றது வந்து ஒரு சிங்கிள் ஆப்ஜெக்டை மிரர் பண்ணலாம், மல்டிபிள் ஆப்ஜெக்ட், மல்டிபிள் காம்போனன்ட் இவ்வளோ இதே மிரர் பண்ணலாம். அதே மாதிரி தான் இங்கே வந்து டோர் அண்ட் விண்டோ, அதே மாதிரி furniture ஐட்டம், இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி மிரர் பண்ணி கொள்ளலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லெவல் ஒன்லேருந்து இதில் வந்து நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெட் அல்லது ஒரு டேபிள் அதை ஆட் பண்ணிவிட்டு மிரர் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய கிளாஸில். ஆர்கிடெக்சர் பார் போனீங்கன்னு சொன்னால், கம்போனன்ட் போனீங்கன்னு சொன்னால், இதில் வந்து லாட் family போங்க. லாட் family யில் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருக்கிறது யூகேட family. இதில் வந்து furniture ஆப்ஷன் இருக்குது. furniture போனீங்கன்னு சொன்னால் பெட், பெட்டில் நிறைய டைப் ஆஃப் பெட் இருக்குது. எனக்கு இந்த ஃபஸ்ட் பெட் தேவைன்னு சொன்னால் நான் ஓகே, இதை நான் இங்கே ஆட் பண்ணுறேன். ஓகே, இதை நான் இப்போ இதை மிரர் பண்ணுறேன்னு சொன்னால் எதை மிரர் பண்ண அப்புறமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த மிரர் போகலாம் அல்லது ட்ரா பண்ணலாம். பிக் பண்ணுறேன்னு சொன்னால் இது இடத்த வச்சு பிக் பண்ணிங்கன்னா இது அவுட் சைடுக்கு போயிடும். ஓகே, அதனால் இதை ட்ரா பண்ணி காட்டுறேன். கிளிக் ட்ரா மிரர். எனக்கு படத்துல இருந்து இது மிரர் ஆகணும். நான் ஓகே, நீங்கள் மூவ் பண்ணி வைக்கலாம். இது ஃபார் எக்ஸாம்பிளுக்காக மட்டும் நீங்கள் செய்யும்போது கம்ப்ளீட்டாக செஞ்சு விடலாம். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது பிக் மிரர். ஓகே, அடுத்த ஆப்ஜெக்ட் ஒன்று வரேன், காம்போனன்ட், ஆர்கிடெக்சர் காம்போனன்ட். நான் ஒரு பெட் அல்லது ஒரு டேபிள், இந்த டேபிள் இருக்குது. இதில் இப்போ இது இருக்குது, இதுவும் இருக்குதுன்னு சொன்னால் இது ரெண்டையும் நான் இப்போ மிரர் பண்ண போகிறேன் சொன்னீங்கன்னா லெவல் ஒன்ல எழுதி ரெண்டு ஆப்ஜெக்டையும் கிளிக் பண்ணிவிட்டு மிரர் ட்ரா பண்ணுறது, ட்ரா பண்ணின்னு சொன்னால் நான் ஓகே. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது மொடிஃபை பாரில் இருக்கிற மிரர், மிரர் வந்து பிக் பண்ணுறது அல்லது ட்ரா பண்ணுறது. இதில் முக்கியமான இது வந்து மொடிஃபை பாரில் வந்து இருக்கிறது எலைன், ஆஃப்செட், அதே மாதிரி மிரர், மிரர் ட்ரோ, அதே மாதிரி ஸ்பிளிட், கேப் ஸ்பிளிட், அதே மாதிரி மூவ், அதே மாதிரி காப்பி, ரொட்டேட், ட்ரிம், கார்னர், அதே மாதிரி ட்ரிம், எக்ஸ்டெண்ட் சிங்கிள் எலிமெண்ட், அதே மாதிரி மல்டிபிள் எலிமெண்ட். மோடிஃபை ஒரு ஆர்கிடெக்சர், Revit architecture யூஸ் பண்ணுறவர்களுக்கு மிக முக்கியமான டூல்ஸ் மோடிஃபைல உள்ள இந்த கேட்டகரி அவ்வளோ முக்கியம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்பிளிட் எலிமெண்ட் சிங்கிள், அடுத்தது கெப் வச்சு வராது. ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.